ஏக்நாத்தின் பிரார்த்தனை அதற்கான பதில். பாலகன் ஏக்நாத்தின் மனதில் மேலான நிலையின் உண்மையைப் பற்றி எண்ணற்ற கேள்விகள் எழுந்தன. அவற்றுக்கான பதில்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. என்னைச் சுற்றி நடக்கும் விஷயங்களுடன் தொடர்புடைய பல கேள்விகள் என்னிடம் உள்ளன. அவற்றின் பதில்களை நான் அறிய விரும்புகிறேன் என்ற எண்ணம் அவரது மனதில் எழுந்தது. இவை யாராலும் அவருக்கு பதிலளிக்க முடியாத கேள்விகள். கடைசியில் ஏக்நாத்தின் மனம் அமைதியற்றதானது. குழந்தை துருவனும் பக்தரான பிரஹ்லாதனும் நாரதரைக் கிடைத்தது போல, கடவுளை அடைய எனக்கு உதவக்கூடிய ஒரு சத்குருவை நான் எப்போது கண்டுபிடிப்பேன்? என்று அவர் சிந்திக்கத் தொடங்கினார். இத்தகைய எண்ணங்கள் பிரார்த்தனையின் வடிவத்தை எடுக்கின்றன. இவ்வாறு பைத்தனில் ஆறு வயதில் ஏக்நாத்தில் முதல் பிரார்த்தனை எழுந்தது. இன்று ஆறு வயது குழந்தையின் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்கின்றன. இதையெல்லாம் பற்றி சிந்திக்க அவனுக்கு நேரமில்லை. இன்று அவன் தனது பெற்றோர், ஆசிரியர்கள், பள்ளி, வீட்டுப்பாடம் போன்றவற்றுடன் நிறைய வேலைகளைச் செய்ய வேண்டியிருக்கிறது. செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருப்பதால் இன்றைய குழந்தை என்ன பிரார்த்தனை செய்யும்? ஒருவர் தனது இதயத்தின் ஆழத்திலிருந்து ஆதரவை தேடும்போது போதும் போதும், இப்போது நான் இந்த புதைகுழியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று நினைக்கும்போதுதான் ஏதாவது சாத்தியமாகும். ஆனால் யோசித்துப் பாருங்கள், இளம் ஏக்நாத்தின் வாழ்க்கையில் எந்தப் புதைகுழியும் இல்லை. மாறாக அவரது வாழ்க்கையில் அன்பான தாத்தா பாட்டி இருந்தார்கள். அவர்கள் அவரை ஏகா என்று அன்பாக அழைத்தார்கள். ஆனால் இவ்வளவு இளம் வயதிலேயே அவருக்குள் உயர்ந்த எண்ணங்கள் எழத் தொடங்கின. ஒரு கிளி பழுத்த பழத்தை கொத்தத் தயாராக இருப்பது போல, ஒரு சத்குருவும் ஒரு சீடன் தயாரானவுடன் கருணை காட்டத் தயாராக இருப்பார். அந்த நாளிலிருந்து தனது பன்னிரண்டாவது வயது வரை, ஏக்நாத் ஒரு சத்குருவைக் கண்டுபிடிக்க தனது இதயத்தின் ஆழத்திலிருந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். மிக விரைவில் அவர் இந்த பிரார்த்தனையின் பலனை பெறப் போகிறார். அசரீரி மூலம் சமிக்ஞை. ஒரு நாள் ஏக்நாத் இரவில் கோவிலில் படுத்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. நீ தேவ்கட்டை அடைந்து ஜனார்தன் பந்திடம் அடைக்கலம் புக வேண்டும். அவர் உன்னை ஆசீர்வதித்து முக்தி மற்றும் உண்மையின் பாதையை காண்பிப்பார். இங்கே அசரீரி என்பதன் அர்த்தம் வானத்திலிருந்து ஒரு குரல் வந்து ஒரு செய்தி தெரிவிக்கப்பட்டது என்று அர்த்தமல்ல.
அசரீரி என்றால் உள்ளுணர்வு, அதில் ஒரு குரல் உள்ளிருந்து வருகிறது, வழிகாட்டுதல் பெறப்படுகிறது. ஏக்நாத் அசரீரியை கேட்டார், அதாவது தேவ்கட்குச் செல்வதன் மூலம் தனது கேள்விகளுக்கு பதில்களைப் பெற முடியும் என்று அவருக்குள் இருந்து ஒரு உள்ளுணர்வு எழுந்தது. கோவிலில் அந்த குரலைக் கேட்டதும், ஏக்நாத் உடனடியாக எழுந்து யாரிடமும் சொல்லாமல் தேவ்காட்குப் புறப்பட்டார். அந்த நேரத்தில் அவரது சத்திய தாகம் மிகவும் தீவிரமாக இருந்ததால், அவரது புறப்பாடு எவ்வளவு பேரை வருத்தப்படுத்தும் என்று அவர் நினைக்கவில்லை. இந்த சம்பவத்திற்கு பிறகு அவரது தாத்தா பாட்டியின் நிலை எப்படி இருந்திருக்கும் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஏக்நாத்தின் பெற்றோர், அவரது தாத்தா பாட்டி அவரை வளர்த்த பிறகு, பன்னிரண்டு வயதில் ஏக்நாத் வீட்டை விட்டு வெளியேறியது அவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஏக்நாத் வெளியேறுவதற்கு முன்பு யாரிடமும் சொல்லாததால், எங்கள் குழந்தை காணாமல் போய்விட்டது, அல்லது யாரோ அவரை கடத்திச் சென்றுவிட்டார்கள் என்று தாத்தா பாட்டி நினைத்தார்கள். ஏக்நாத்துக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கலாம் என்றும் அவர்கள் அஞ்சினர். அதனால்தான் அந்த நேரத்தில் ஏக்நாத் தண்ணீரில் மூழ்கிவிட்டாரா என்று கிராமத்தின் பிற இடங்களிலும், கிணறுகளிலும் ஆறுகளிலும் தேடிக்கொண்டிருந்தனர். ஆனால் எல்லா இடங்களிலும் தேடியும் ஏக்நாத் எங்கும் காணப்படவில்லை. இவ்வளவு இளம் வயதில் குருவின் ஆசிகள் ஏக்நாத்துக்குக் கிடைக்கப் போகின்றன என்பது ஏக்நாத்தின் தாத்தா பாட்டிக்குத் தெரியாது. அடுத்த பதிவில் புகலிடம் அடைந்தார் ஏக்நாத் கேட்கலாம்.